விடுதலை பாகம் இரண்டு மிகச் சிறப்பான முறையில் படைக்கப்பட்டிருக்கிறது. நிலைச்சுவார்ந்தார்கள் இங்கே பண்ணை முதலை முதலைகளாக பண்ணையார்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு இங்கே ஆதிக்கம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை வெண்மணி போராட்ட வரலாறு நமக்கு உணர்த்தி இருக்கிறது. அது இன்றும் நீடிக்கிறது என்பதுதான் இந்த திரைப்படம் சொல்லும் அரசியல். பண்ணை ஆதிக்கம் என்பது இன்றும் நீடிக்கிறது. அதிகார வர்க்கம் எந்த அளவுக்கு உழைக்கிற மக்களுக்கு எதிரான சக்தியாக இருக்கிறது. அவர்கள் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், ஐஏஎஸ் பயின்ற வருவாய்த்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம். இந்த அதிகார வர்க்கம் எந்த அளவுக்கு உழைக்கும் மக்களுக்கு எதிராக, பாட்டாளி வர்க்கத்திற்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை இந்த திரைப்படம் விரிவாக பேசுகிறது. இந்த ஆதிக்கத்தையும் ஒடுக்குமுறையையும் சுரண்டலையும் எதிர்த்து போரிடுகிற போது எத்தகைய இடர்களை சந்திக்க நேரிடும், அந்த இடர்களை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் மிக ஆழமாக விவாதிக்கக்கூடிய ஒரு படைப்பாக விடுதலை பாகம் இரண்டு இருக்கிறது. தத்துவம் மிக மிக முக்கியமானது. அதாவது கொள்கை, கோட்பாடு என்று நாம் சொல்லுகிற அந்த கருத்தியல் என்பது ஒரு அமைப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இயக்குனர் வெற்றிமாறன் மிகச் சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார். வசனங்கள் ஒவ்வொன்றும் இளைஞர்களை தட்டி எழுப்பக்கூடியவையாக, ஆழமாக சிந்திக்க தூண்டக்கூடியவையாக உள்ளன. தத்துவம் இல்லாத தலைவர்களால் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும், போராளிகளை உருவாக்க முடியாது என்பதை அவர் யாரையும் மனதில் வைத்து சொல்லவில்லை. அது இயல்பானது, பொதுவானது, உலகம் முழுவதும் பொருந்தக்கூடியது. அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரியதல்ல, அல்லது குறிப்பிட்ட சில கட்சிகளுக்கு சொல்லுகிற விமர்சனம் அல்ல. கோட்பாடு இல்லாத தனிநபர்கள் தன்னை பின்பற்றக்கூடியவர்களை போராளிகளாக வளர்த்தெடுக்க முடியாது. வெறுமன கைத்தட்டக்கூடியவர்களாக, தனிநபரை போற்றக்கூடியவர்களாக மட்டுமே வளர்க்க முடியும். இது யதார்த்தமான உண்மை. ஆகவே தத்துவம் அல்லது கோட்பாடு என்பது மக்கள் பணி ஆற்றக்கூடிய அமைப்புகளுக்கு மிக இன்றியமையாதது. அதை காட்சிக்கு காட்சி பல்வேறு இடங்களில் மிக அழகாக விவாதிக்கிறார். ஒருவேளை காவல்துறை என்னை கைது செய்து கொலை செய்யும் நிலை ஏற்பட்டு விட்டால், நான் பலியாகும் நிலை ஏற்பட்டு விட்டால், அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கை துணைவி